நாம வணங்குற குலசாமி கயவர்களை தீயவர்களை எப்படி தண்டிக்கும்? என்னங்க சாமியை கும்பிடுறோம் வணங்குறோம், கஷ்டந்தாங்க மிஞ்சுதுன்னு இருக்கிற பெருமக்களுக்கு இன்னைக்கு இந்த பதிவு. தவறு செய்யறவன் தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கானே, திருந்த மாட்டாங்களே. அப்ப நம்ம உண்மையா இருக்கமே, கஷ்டத்தை தானேங்க அனுபவிக்கிறோம். அப்ப சாமியை கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? சாமி மேல அச்சம் இருந்தா இது மாதிரியான தவறுகள் செய்வாங்களா? அப்ப சாமி சும்மா இருக்கா? சாமி பேசலையா? சாமி தவறு செய்யறவங்களை தண்டிக்கலையா? அப்படின்னு ஒரு சில பேருக்கு கேள்விகள் இருக்கும்ல. அந்த கேள்விகளுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஏன் சாமி அமைதியா இருக்கணும்? ஏன் சாமி மௌனமா இருக்கணும்? நடக்கிறத பார்த்துக்கிட்டு நன்மக்கள் சத்தியமான பெருமக்கள் கஷ்டப்படுறத சாமி ஏன் பார்க்கணும்? ஏன் சகிச்சு நிற்கணும்? என்ன காரணம்? அப்ப சாமிக்கு சக்தி இல்லையா? இப்போ ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பம் அந்த தெய்வத்தின் மேல பேரன்பு கொண்டு நேசிக்குது, உயிருக்கு நெருக்கமா அந்த சாமியை வைக்குது, காலத்துக்கும் என் சாமி தான் மலவோல நம்பி அந்த சாமியை வணங்கி வருது. அப்ப அந்த குடும்பத்துக்கு எல்லாமுமா அந்த சாமி தானே இருக்கணும். அப்ப அந்த குடும்பம் கஷ்டப்படுதே, அந்த குடும்பத்துக்கு ஒரு சில தீய வினைகள் இழைக்கப்படுதே, அந்த குடும்பத்துல இருக்க சாமியாடி பெருமக்கள் எல்லாருமே ஒரு ரத்த கண்ணீர் வடிக்கிற ஒரு நிலையை உருவாக்குதே. அப்ப சாமி வந்து என்னங்க பிரயோஜனம்? ஏன் சாமி ஆடணும்? அப்ப சாமி மேல நம்பிக்கை குறையுதே அப்படின்லாம் ஒரு சில பெருமக்கள் இருப்பாங்க. அந்த மக்களுக்கு இன்னைக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, சரி, சாமி தண்டிக்கணும்னு நம்ம ஆசைப்படுறது நியாயமானதுதான். தவறு செஞ்சவங்களை, தீமை செஞ்சவங்களை, பழி பாவ செய் வினை ஏவல் பில்லி சூனியம் அது போன்று தீய வினைகள் செஞ்சவங்களை சாமி தண்டிக்கணும் தான், நியாயமானதுதான். ஆனா என்ன, ஏங்க அந்த காலத்திலேயே அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு ஏன் சொல்றாங்க? எப்ப தவறு செய்யறவன் அன்னைக்கே செய்யறான், அதனால பாதிக்கப்படுற மக்கள் அன்னைக்கே பாதிக்கப்படுறாங்க. அப்ப தவறு செஞ்சவன் மட்டும் தெய்வம் நின்று கொள்ளுமா? இப்ப எவ்வளவு காலந்தாங்க நின்று கொள்ளும்? எங்களுக்கு அப்படி எதுவுமே நடக்கலையேங்க அப்படின்னு ஒரு சில பெருமக்கள் இருப்பாங்க. சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவுல சரி, இப்போ நான் இருக்கேன், எனக்கு எதிராக நிறைய தவறு செய்கிறாங்க அப்படின்னா, அதாவது குலசாமியோட ஒரு அதிகாரம் என்ன, குலதெய்வத்தோட முக்கிய பொறுப்பு என்ன அப்படின்னா, நம்மளை பாதுகாக்கணும், நமக்கு மன நிம்மதியை கொடுக்கணும், நமக்கு எல்லாமுமா ஒரு தொழிலை கொடுக்கணும், ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கணும், நல்ல பந்த பாச மக்களை அமைச்சு கொடுக்கணும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல சகல சௌபாக்கியத்தை கொடுக்கணும், எல்லாத்துக்கும் மேல நிம்மதியை கொடுக்கணும். இதுதான் குலசாமி மக்களுக்கு செய்கிறது அந்த மக்களை கண்ணழகு பார்க்கிறது. சரி, அப்படி இருக்கிற சாமி, அப்படி இருக்கிற மக்களுக்கே இது போன்ற கஷ்டங்கள்னா சாமி ஏன் பொறுத்து நிக்குது? அதை முதல்ல அறிவோம் நண்பர்கள் புரிஞ்சுக்கிறோம். எனக்காக இருக்கிற சாமி நான் கஷ்டப்படும் போது ஏன் அந்த சாமி பொறுத்து நிக்குது? அந்த சாமிக்கு அப்ப கோபம் வராதா? அந்த சாமிக்கு அப்ப சக்தி இல்லையா? என்னங்க, ஒரு தவறு செய்யறானா ஒரு சாட்டை எடுத்து ஒரு சுண்ட சுண்ட ஒரு அடி முதுகுல கொடுத்தா தானங்க அடுத்து அந்த தவறு செய்ய அவன் பயப்படுவான். தவறு செய்யறவனை எதுவுமே செய்யாம இருந்தா அவன் மேல மேலும் செய்யத்தானே செய்வான். சரி, என்கிட்ட சாமி பேசுது, என்னைய சாமி காக்குது. அப்போ ஒரு தவறு செய்யும்போது அந்த தவறுல நான் கஷ்டப்படுறேன், நான் நல்லா இருக்கேன், ஆனால் இன்னும் நல்லா இருக்கானே அவன் போய் திரும்ப திரும்ப தவறு செய்யறானே, அப்போ அவனை அந்த சாமி எத்தனை சாட்டை அடி அடிக்கணும்? ஆனால் ஒரு சாட்டை அடி கூட அடிக்க மாட்டுதே அப்படின்னு நாம நினைப்போம். அது தவறு. அதாவதுங்க, நம்ம எப்படி நமக்கு தவறு இழைக்கிறவர்களுக்காக அந்த தவறுக்காக நம்ம கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி அந்த தவறு இழைக்கிறவன் இருக்கான்ல, தவறு செய்கிற பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய கணக்கே வேற மாதிரி. முதல்ல அவங்களுக்கு என்ன இருக்காது தெரியுமா? மன நிம்மதி இருக்காது. மன நிம்மதி இருக்காது, தெய்வத்தோட அருட்பார்வை இருக்காது. இது ரெண்டுமே நம்ம கிட்ட சத்தியமான மக்கள்கிட்ட நிறைய இருக்கும். அப்ப மன நிம்மதி இல்லைன்னா என்ன ஆகும்? மன நிம்மதி இல்லைன்னா ஒரு சரியான ஒரு சமமான ஒரு சாதாரண மனுஷனாவே இருக்க முடியாது. சரி, அப்ப எனக்கு தவறு செய்யறான் அப்படின்னா அவன் கஷ்டப்படுறான், அவனுக்கு இந்த பாதிப்பு இருக்குன்னு நான் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? எனக்கு நான் கஷ்டப்பட்டதை அது தெரிஞ்சாவது காதுல கேட்டாவது எனக்கு தப்பு செஞ்சவன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கிற ஒரு மன நிம்மதியை நான் அடைஞ்சுக்கிறேன். யதார்த்தங்க, யதார்த்தம். இப்ப நல்லா இருக்கிற சனங்களும் நல்லா இல்லாத சனங்களும் போட்டியா இருக்கிற சனங்களும் போறாம படுற சனங்களும் என்ன, நல்லா இருக்கியா நல்லா இல்லையா, நீ தப்பு செஞ்ச நீ நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஆசை என்ன எல்லாத்துக்கும் இருக்கு. இதானே இயல்பு. நாம மறைச்சாலும் அதானேங்க உண்மை. நமக்கு தவறு செஞ்சவன் அவன் நல்லா இருக்கானா அப்படின்னு காதுல கேட்கும்போது நம்ம மனசு, நான் இப்படியெல்லாம் பாவத்தை செஞ்சுட்டு நீ நல்லா இருக்கியடா அப்படின்னு நம்ம ஒரு கோபத்துல நம்ம மனசுல நினைப்போம்ல. சரி, இப்ப இதுல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, யாரெல்லாம் தீய வழிகள்ல செய்யறாங்களோ, தீய வினைகள் செய்யறாங்களோ, யாரெல்லாம் சத்தியமான மக்களை காயப்படுத்துறாங்களோ அவர்கள் எல்லாரும் மரண வலி, மரண கொடுமை, மன நிம்மதி இல்லாம சத்தியமா இருப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க. ஆனா வெளியே காட்ட மாட்டாங்க. எப்படி வெளியே அப்படியே கெத்தா வெளியே அப்படி இப்படிங்கிற மாதிரி வெளியே காட்ட மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு புற்றுநோய் இருக்கு அப்படின்னா அந்த புற்றுநோய் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு செல்லுகளையும் ஒவ்வொரு உயிர் அணுக்களையும் அப்படியே அழிச்சு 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 கடைசியில அந்த உடலையும் அந்த உயிரையும் முழுங்குதுல, அது மாதிரி அவர்களுக்கு நடக்கும். பழிபாவ செயல் செய்யற எல்லா பெருமக்களும் அவர்கள் எந்த அளவு அவங்க செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னா அந்த கர்மா அப்படியே சேர்ந்துக்கிட்டே போகும். இப்போ என் பாக்கெட்ல பணத்தை 10 ரூபா 20 ரூபாய் நான் சேர்த்து வைக்கிறேன் பாருங்க, அதே மாதிரி அவங்க அந்த பழி பாவம் அந்த கர்மாக்களை சேர்த்து வச்சுக்கிட்டே போவாங்க. ஒரு காலம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த செய்த மக்கள் அவர்களுடைய தலைமுறை எதுவுமே இல்லாம ஒண்ணுமே இல்லாம இருக்கிற இடம் தெரியாம அழிஞ்சு போயிடும், மண்ணோட மண்ணா போயிடும். நிறைய நடந்திருக்குங்க, நிறைய நடந்திருக்கு. சரிங்க இருக்கட்டும், நீங்க சொல்றதெல்லாம் சரித்தேன். அவன் அழிஞ்சு போறாங்க, தவறு செய்யறவங்க அழிஞ்சு போறாங்க. சரி, நம்ம கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியாம கூட நமக்கு தவறு செய்யறவங்க கஷ்டப்படுறாங்க, ஆனா வெளியே காட்டிக்க மாட்டாங்க, கஷ்டப்படுறாங்க, சரிதாங்க. அப்ப நாங்க எப்படிங்க அப்பா இந்த வாழ்க்கையில தெய்வத்துக்காக நாங்க வாழ்றோம், தெய்வத்தையே பரிபூரணமா நினைச்சு திருப்பணி செய்கிறோம். அப்ப இருக்கிற காலம் வரைக்கும் நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காதா? ஒரு ஆள் இல்லாட்டினாலும் இன்னொரு ஆள் வராங்களே, அப்ப அவங்கெல்லாம் கஷ்டத்தை கொடுக்குறாங்களே, அவங்கெல்லாம் வினைகளை கொடுக்குறாங்களே, மேல இருக்கிற சாமியும் காயப்படுதே, சாமி ஆடுற இந்த தேகமும் காயப்படுதே, உடல்ல ஒரு சில சோர்வுகளை கொடுக்குதே, உடல் நொடிக்குதே, கெட்ட கெட்ட கனவுகள்லாம் தெரியுதே. அப்ப இதெல்லாம் என்னங்க, வாழ்ற காலத்துல அந்த சாமியை பரிபூரணமா நினைச்சு சந்தோஷமான ஒரு மனநிலையை எப்பங்க அடைவோம் அப்படின்னா கண்டிப்பா அடைவீங்க, கண்டிப்பா அடைவீங்க. அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு 100 வலி, எனக்கு 100 வலியை தாங்கிடுவேங்க. எனக்கு 100 வலி இருக்கும், வேதனை இருக்கும். ஆனா அந்த 100 வலிக்கும் அந்த 100 வலியைக்கும் மேல ஒரே ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் எனக்கு நடக்கும்போது அந்த 100 வலிகளும் எனக்கு சர்வ சாதாரணமா போயிடும். அப்படி ஒரு நிகழ்வு உங்க சாமி உங்களுக்கு கொடுக்கும். சரி, பதிவுக்கு வருவோம். எப்படி சார், எப்படி தண்டிக்கும் குலதெய்வம்? எப்படி தண்டிக்கும் குலதெய்வம் தீயவர்களை, தீய வினை செய்கிறவங்களை, இது போன்று பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இது போன்று செய்கிறவங்களை, இது போன்று ஒரு சில மாந்திரிகவாதிகளை தேடி தேடி ஓடி ஓடி பணத்தை தன்னுடைய சொத்தை கூட அழிச்சு நம்ம நல்லா இல்லைன்னா எவனும் நல்லா இருக்க கூடாதுங்கிற அந்த ஒரு எண்ணத்துல செய்யற அவனுங்களை அந்த சாமி எப்படி தண்டிக்கும்? அதானே இன்னைக்கு இந்த பதிவு. எப்படி தண்டிக்கும் அப்படின்னு நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல என்ன ஒண்ணு தெரியுமா? முதல்ல அவர்களுடைய இது போன்று தீய வினை செய்கிற, இது போன்று வினை, இது போன்று செய்கிற அந்த பெருமக்களோட அந்த மதிப்பு மரியாதை முதல்ல குறையும்.
இருக்கிற சனம், நம்புற சனம் கூட அவங்கள நம்பாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய சுய உருவத்தை வெளிப்படுத்தும். காலமாகும், ஒரு வருஷம் ஆகும், 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் ஆகும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த மிருக குணத்தை அவர்களை சுத்தி இருக்கிற மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காட்டி கொடுக்கும். இது முதல் விஷயம். இரண்டாவது என்ன அப்படின்னா, அந்த சாமி எப்படி தண்டிக்கும் அப்படின்னா, அந்த தெய்வம் எப்படி நீ செய்யற அந்த பழி பாவம், நீ எப்படி சத்தியமான மக்களோட கண்ணீருக்கு நீ காரணமாக இருந்தையோ அதே கண்ணீர் எல்லா கண்ணீரையும் அவங்க குடும்பத்துல அவர்கள் நெருங்கி பழகுற அவர்களுக்கு அந்த கண்ணீரை வர வைக்கும். இப்ப இல்லாட்டினாலும் தெய்வம் நின்று கொள்ளும் காலம் வரும்போது நான் இருக்கேன், நான் யாருக்கெல்லாம் தப்பு செஞ்சுக்க அந்த மக்களோட கண்ணீர் இருக்கோ அந்த கண்ணீர் எல்லாம் எனக்கு கண்டிப்பா என்னை சுத்தி எனக்கும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா அந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சே தீருவேன். இந்த தலைமுறையிலனாலும் அடுத்த தலைமுறைக்கு நான் அனுபவிப்பேன். சரி, வேற என்ன அப்படின்னா, என்னுடைய மரணம் எப்படி படுத்தொன்னையும் தூங்கிட்டா இறந்துட்டாங்கப்பா, பூ போல இறந்துட்டாங்க, நல்லா சொர்க்கத்தை போய் சேர்ந்துட்டாங்க, நல்ல நாள்ல இறந்துட்டாங்க அப்படின்னு இருப்பாங்கல்ல, அது மாதிரியான அவங்களுடைய மரணம் அப்படி இருக்காது. எப்படி சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு, பெரும் வலிகளுக்கு உள்ளாக்கப்பட்டு, பெரும் மன நோய்களுக்கு உள்ளாக்கப்பட்டு, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு, எப்படி சோத்தையும் மலத்தையும் பிணைஞ்சு ஒன்னா திங்கிற நிலையில அவர்களுடைய மரணம் அவ்வளவு ரண கொடூரமா இருக்கும். ஏன் அப்படின்னா, அவர்கள் சுமந்த, அவர்கள் சேமித்து வச்ச கர்மாவோட பலன் தான். சரி, வேற எப்படி தண்டிக்கும் அப்படின்னா, அவர்களுக்கு எந்த ஒரு அந்த தெய்வம் சார்ந்த எந்த ஒரு அதிகாரங்களும் அவர்களுக்கு கையளிக்கப்படாது. தெய்வத்திற்கு செய்யும் திருப்பணி அவர்கள் செஞ்சாலும் அந்த தெய்வம் ஏத்துக்காது. நான் இருக்கேன், நான் பல நூறு கொலைகளை செஞ்சுட்டு பல நூறு பாவங்களை செஞ்சுட்டு என் சாமிக்கு போய் நான் அள்ளி அள்ளி கொட்டுனேன் அப்படின்னா அந்த சாமி என்னை ஏத்துக்குமா? பேருக்கு 4 பேருக்கு மத்தியில் அதை செய்யலாம், உண்மையா அந்த தெய்வம் அதை ஏற்காது, அதை வெறுக்கும். அப்ப என்னதான் நான் செஞ்சாலும் என் சாமியோட அருட்பார்வை எனக்கு கிடைக்காது. சரி, வேற எது மாதிரியான தண்டனை கிடைக்கும்? தவறு செய்கிற பெருமக்கள், உண்மையான சத்தியமான மக்களை சாட்சே ஆகணும்னு நிற்கிற கொடூரமான எண்ணம் கொண்ட ஒரு சில பெருமக்களுக்கு வேற எது மாதிரியான தண்டனை நம்ம சாமி கொடுக்கும் அப்படின்னா, சாமி அவங்க மட்டும் இல்ல, அவங்க தலைமுறை தலைமுறையா எந்த ஒரு மக்களுக்கும் அந்த சாமி இனி யாராலும் அந்த சாமியை ஆட முடியாது.
ஆட முடியாது. சாமியை தொடர்ந்து அவங்க குடும்பத்துல வந்தாலும் அவங்க செஞ்ச அந்த பாவ கணக்கு முழுமையடையும் போது, அந்த சாமி கோபம் கொள்ளும் போது அவங்க வழியிலேயே சாமி வர்றதாக இருந்தாலும் அந்த சாமி அவங்களுக்கு வராது. அந்த பாக்கியம் அந்த குடும்பத்துக்கு கிடைக்கப்படாது, கிடைக்கவே கிடைக்காது. ஒரு காலம் வரைக்கும் பொறுத்து பார்க்குங்க. ஏன் தெரியுமா சாமி என்ன பண்ணு, ஏன் நல் மக்களோட கஷ்டத்தை பார்த்து பார்த்து ஏன் அவங்கள தண்டிக்கல அப்படின்னா பொறுத்து பொறுத்து பார்க்குங்க. ஏன்னா குலசாமிங்கிறது இப்ப வாழ்ற நம்மளுடைய குடும்பத்துக்கு மட்டுமானது அல்ல. என்னுடைய மகன், என்னுடைய பேரன், என்னுடைய மகன், என்னுடைய பேத்தி, என்னுடைய தலைமுறை தலைமுறையா இந்த மனித தேகம் பிறந்த நாள் முதல் இந்த மனித தேகம் அழியும் வரை எல்லாத்தையும் சரிவர கணக்கு போட்டு சாமி கொடுத்த சத்திய வாக்குத்த நம்ம சாமி நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு பெரும் சக்தி. சரிங்க. அப்ப இது மாதிரியான அந்த ஒரு நிலை வரும்போது இருக்கும்போது அந்த தெய்வத்தோட அருளாசி, அந்த தெய்வத்தோட அருட்பார்வை என் குடும்பத்துல யாருக்குமே கிடைக்காது. வர்ற சாமியும் கூட இனிமேல் என் மேல வராது, என் குடும்பத்து மேல யாருக்குமே வராது. சரி, வேற என்ன தண்டனை கிடைக்கும்? வேற என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில மக்கள் எப்படி குலசாமியை போய் வணங்குறோம், குலசாமி இருக்கப்பா நம்மளை சரி பண்ணி கொடுத்துரும், இப்ப இல்லாட்டாலும் இது ஏதாவது ஒரு வழியில நம்ம நிலைமை சரியாயிரும், நம்ம கஷ்டம் மாறிடும், நம்ம வலி நீங்கிறோம், நம்ம உடம்பு சரியாயிரும், நம்ம மனக்குறை நீங்கிறோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. கல்லாக அவங்களை நிப்பாட்டி வச்சிருங்க, கல்லா நிப்பாட்டிடும், ஒரு ஜடமா நிப்பாட்டிடும். சரி, வேற எது மாதிரி இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. இருக்கிற மக்களுக்கு அவர்களுக்கு கிடைக்கப்படுற தண்டனைகள் கிடைக்க, இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? ஒரு உயிரை கூட சத்தியமான மக்களை சாய்க்கணும், அந்த உயிரை கூட எடுக்கணும், அவர்களை முடக்கணும் அப்படின்னு தெய்வத்துக்கே ஒரு பெரும் அநீதி இழைக்கிற தெய்வமே பொறுத்து பொறுத்து சகிச்சு கோபத்துல உக்கிரமா எழுந்து அந்த சாமிய சித்திரவதைக்கு உள்ளாக்குற பெருமக்கள் தான். இது மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சில பேர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நடக்கிறதான் நம்ம சாமி எப்படியெல்லாம் தண்டிக்கும், அவர்கள் செய்யற தவறு அவங்க குடும்பத்தை எப்படி பாதிக்கும், அவர்கள் செய்யற தவறு அடுத்தடுத்த தலைமுறைகளை எப்படி அவர்கள் சொத்தே இருந்தாலும் அந்த சொத்து பத்து எல்லாம் ஒரு கணத்துல ஒண்ணுமே இல்லாம போயிருங்க. நான் ஒரு இடத்துல ஒரு பணத்தை கொடுக்குறேன், அது என்னை காத்து நிற்கும்னு நான் நிற்பேன், அந்த பணம் எனக்கு கிடைக்காம போயிடும், எனக்கு நிறைய இழப்புகள் வரும். ஏன்னா நான் எனக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, சாதாரண சின்ன சின்ன விஷயத்தை விட்டுட்டு ஒரு பெரிய விஷயம் மொத்தமா என்னை அடிச்சு சாய்ச்சி விட்டுரும். நான் அப்படி கர்மாக்களை சுமந்தேன் அப்படின்னா, இதை நான் ஏன் சொல்றேன்னா யாரையும் அச்சப்படுத்தணும்னு சொல்ல வரல.
எல்லா மக்களும் குலதெய்வத்தை நேசிக்கிற பெருமக்க இது போன்று தவறான சொல் பேச்சை கேட்டு தவறான போட்டி போராமைகளை மனசுல வச்சு தீய வினைகள்ல இறங்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்லி வர்றேன். நமக்கு தெரியாது, நமக்கு நாம செய்யற பயன், நம்ம யாரையும் சரியா கணிக்க மாட்டோங்க. இவன் நல்லவன் இவன் கெட்டவன்னு நமக்கு தெரியாது. நம்மளா ஒரு பிரமிப்பா ஒரு பிரம்மையா ஒரு அனுமானிச்சு இவன் இவன் கெட்டவன்டா இவன் அப்படிங்கிற மாதிரி நாம செய்வோம். நம்மளுடைய கணிப்பு தவறா இருக்கு. அப்ப கணிப்பு தவறாகும் போது எல்லாமே நாம செய்யற எல்லா செயலுமே தவறா போயிடும். அந்த தவறுனாலதான் நமக்கு ஒரு பேரழிவு நமக்கு ஏற்படும். அப்ப அறிவோம் அன்பர்கள் என்ன பண்ணணும், தெய்வத்தை நேசிக்கிற பெருமக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லா மக்களுக்கும் நல்லதைத்தான் நினைக்கணும். ஒரு ஒரு கணம் கூட நம்ம யாருக்கும் இது போன்ற தீய வழிகள்ல தீய எண்ணங்கள்ல நீ என்னை அழிச்சாலும் நீ நல்லாடுறா போடாங்கிற அந்த எண்ணம் தான் இருக்கணுமே தவிர, நீ நான் செத்துட்டேன் நான் அழிஞ்சிட்டேன் நீயும் அழிஞ்சு போவ அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்காக என்ன இருந்தாலும் நீ அழிஞ்சு போகிறதுக்கு உண்டான காரியத்துல நான் இறங்குவேன்னு யாரும் இறங்கிடக்கூடாது. எனக்கு என்னுடைய வலிக்கு என்னுடைய வேதனைக்கு என்னை சுற்றி நடக்கிற எல்லாத்துக்கும் நீ தான் காரணமா, சரியப்பா போ நான் அழிஞ்சு போறேன், நீயாவது உன்னுடைய குடும்பம் குட்டி பிள்ளையோட நல்லா இருடா போடா, எனக்கு செஞ்சதை நீ நாலு பேருக்கு நீ செய்யாதடா அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்குள்ள இருக்கணுமே தவிர, அதான் தெய்வ குணம், அதான் குலதெய்வத்திரம், அதான் அதனாலதான் பொறுத்து பொறுத்து போகும். இப்ப இல்ல நாளைக்கு இல்ல நாளை கழிச்சு இல்லைன்னு சாமி ஒரு ஒரு அந்த தலைமுறையவே பொறுத்து பொறுத்து போகுங்க, சவிச்சு சவிச்சு போகும். ரொம்ப உச்சக்கட்டம் வந்து ஒரு நிலைக்கெல்லாம் சாமியை கொண்டு வந்துட்டாங்கன்னு வைங்களேன், அந்த மனுஷனையே காணாம ஆக்கி விட்டுரும். இந்த நாடு கடத்துவாங்க, ஊரு கடத்துவாங்க, அந்த இருக்கிற இடமே இல்லாம ஆக்குவாங்க, அது மாதிரி ஆக்கி விட்டுரும் அந்த சாமி. குலசாமியை மட்டும் என்னடா நம்ம சாமி நம்ம காக்கலையே, நம்மளை மதிக்கலையே, நமக்கு நம்ம கஷ்டப்படும் போது கூட நிக்கலையெல்லாம் நான் இங்க யாரும் நினைக்காதீங்க. தெய்வம் போடுற கணக்க நம்ம மனுஷனால கணிக்க முடியாது. நன்மக்களும் படுற அந்த விடுற ஒவ்வொரு கண்ணீருக்கும் அதுக்கு காரணமானவங்க அந்த சாமிக்கு பதில் சொல்லியே ஆகணும். நல்ல செயல்கள் செஞ்ச மக்கள் அவங்க வேதனைப்படுற அந்த வேதனைகளுக்கு அந்த சாமி மருந்து போட்டாலும் அந்த வேதனைக்கு கொடுத்த மக்களுக்கு அந்த மக்கள் பதில் சொல்லியே ஆகணும். நான் படுறேன்னா, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா, நான் நல்ல வழியில நான் நிக்கிறேன்னா நான் மட்டும் கஷ்டப்பட மாட்டேங்க, என் சாமி எனக்காக கண்ணீர் விடும். நான் படுற ஒவ்வொரு வேதனைகளுக்கும் என் சாமி, நான் படுற கஷ்டத்தை என் சாமியும் படுங்க. என்னடா என் பிள்ளை ஒண்ணுக்கு ஒண்ணு இப்படி அடிச்சு என் பிள்ளை இப்படி கிடக்கானேங்கிற அந்த கண்ணீர் வேதனை என்னை காக்கிற சாமிக்கு இருக்குங்க. எங்க ஆத்தா எங்க அப்பன் என் கூட பிறந்த ரத்த சொந்தம் எப்படி துடிப்பாங்களோ அது மாதிரி தாங்க என் சாமி, என் குலசாமி துடிக்கும். நான் வேதனைப்படுறேன், நான் கஷ்டத்துல இருக்கேன்னா அந்த சாமி பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்காது. இப்ப நான் இருக்கேன், எங்க அம்மா இருக்காங்க, எங்க அப்பா இருக்காரு. நான் என்ன பண்றேன், நான் சரியான பாதையில் இல்லாம எங்க அப்பாவை நான் அடிக்கிறேன், எங்க அப்பா எங்க அம்மாவை சரியா நான் பார்க்கல, அவங்கள நான் புண்படுத்திக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அவங்க என் பிள்ளைய என்னைய திருப்பி புண்படுத்திட மாட்டாங்களா? அது மாதிரி தான் என் குலசாமி.
நான் என்ன செஞ்சாலும் என் சாமி பொறுத்து சகிச்சு பார்த்துக்கிட்டே வரும். அதே சமயம் நான் செய்கிற அந்த மனவலி அந்த சாமிக்கும் யாரெல்லாம் மனவலி இருக்காங்களோ அந்த மனவலி அந்த சாமிக்கும் இருக்கும். அப்ப இந்த பதிவின் மூலமா சாமி எப்படியெல்லாம் தண்டிக்கும்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா தண்டிக்கும். கண்டிப்பா குற்றம் செய்தவர்கள் அந்த இடத்துல மண்டிக்கிட்டே ஆகணும். அவர்கள் மன நிம்மதி இல்லாம அவர்கள் அந்த இடத்துல சாமி நிக்கிற அந்த நீதி, அந்த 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 ஒரு அந்த நீதியான அந்த இடத்துல அவங்க அந்த இடத்துல பதில் சொல்லியே ஆகணும். யாரும் தப்பிச்சு போயிட முடியாது. அதான் நின்று கொள்ளும். அப்ப தவற செஞ்சுட்டு இப்ப நல்லா திருந்தி நான் போய் நல்லா பட்டையும் கொட்டையுமா போய் 4 பேருக்கு நல்லதை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி நான் போய் அந்த இடத்துல ஒரு காட்சியை நான் கொடுத்தாலும் அந்த சாமி பதில சொல்றா, நிக்க கோர்ட்டுக்கு வெளியே அந்த பக்கம் நில்றா, எல்லைக்கு உள்ள அந்த சாமி அனுமதிக்காது. அப்ப அவர்கள் இழக்கிறது அவங்களுக்கு தெரியாம அவர்கள் இழக்கிறது என்ன ஏராளம், எண்ணற்றம். அதனால சொல்றேன், அறிவு நண்பர்கள் சொல்றேன், தெய்வத்தை உண்மையும் நீதியும் நேர்மையுமா சத்தியமா வணங்கி வர்ற நம்மளுடைய சகோதரிகளுக்கு சொல்றேன், தாய்மார்களுக்கு சொல்றேன், இது போன்று வேதனைகளை சிக்கி திவிக்கும் சாமியாடி வரும் மக்களுக்கு சொல்றேன், கவலைப்படாதீங்க. நீங்க வர்ற ஒவ்வொரு வலியும் வேதனையும் உங்க சாமியும் படும். உங்களுக்கு காரணமானவர்கள் அனைவரும் அந்த தெய்வத்திற்கு பதில் சொல்லியே ஆகணும். அதனால நல்லா திடமா எவ்வளவு எதிர்த்துனாலும் போடா, இந்த ஒரு பக்கம் ஓடுறியா ஓராயிரம் பக்கம் ஓடு, 10 ரூபா கொடுக்குறியா 10,000 கொடு, நீ எங்க வேணாலும் போ, நீ எத்தனை மாந்திரிகனை போற, எத்தனை செய்வினையை சொல்லு, எல்லாத்தையும் எதிர்த்து நிக்கிற தெம்ப என் தெய்வம் எனக்கு கொடுத்துருக்கப்பா. உயிர் போற வரைக்கும் நான் எதிர்த்து நிக்கிறேன், சண்டையிடுறேன், சமாளிக்கிறேன் அப்படின்னு நில்லுங்க. அதான் அவங்க தெய்வ குணம், அதான் சாமியோட குணம். உள்ள சாமி உள்ள நிக்கிற அந்த தேகம் இப்படித்தான் இருக்கும். எதுக்கு அச்சப்படாதீங்க, எதுக்கு அச்சப்படாதீங்க, எதுக்குமே அச்சப்பட அச்சம் மட்டும் பற்றே விடாதீங்க, பின்வாங்கி நின்றாதீங்க. நீங்கள் அச்சப்பட்டீங்க அப்படின்னா எதிரிகள் அதுதான் அவர்களுக்கு பலம். அச்சம்லாம் படாதீங்க. போனா உயிர் போடா, உண்மையா இருந்தேன் உயிர் போச்சு, என் தெய்வம் இருக்கப்பா, நான் போனாலும் என் பிள்ளைகளை காக்குமப்பா, நான் போனாலும் என் கும்ப காக்குமப்பா, நான் போனாலும் இந்த எல்லையை காக்குமப்பா, நான் போனாலும் இந்த எல்லா மக்களையும் காக்குமப்பாங்கிற நிலை உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு சமமான அந்த சாமியாடியாக நீங்க கருதப்படுவீங்கன்னு சொல்லி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கும் அதே சமயம் சாமியாடி வரும் மக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.